அண்ணாமலையாருக்கு அரோகரா. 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 அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
கரோகரா கரோகரா கரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருவண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
இந்த ரெண்டு விளக்கும் அப்பாவுக்கு ஸ்கூல்ல கிஃப்ட் பண்ணாங்க. இந்த ரெண்டு குத்து விளக்கும் முத்துமாசி ஸ்கூல்ல.
இரண்டுமே.
இந்த ரெண்டு குத்து விளக்கும் அப்பா gifted to for me.
அது சொல்றியா? என்ன ஸ்கூல் பேரு? ஸ்கூல் பேர் என்னப்பா?
Muthumasi matriculation school gift பண்ணாங்க அந்த விளக்கு. ம். எஸ்.
அந்த இதுக்கு இருக்கிற அந்த வாசலுக்கு இருக்கிறது ஸ்டாண்டு போட்டு விட்டா அவங்களுக்குலாம் ஆகாது, போட்டு விட்டா ஆகாது அவங்களுக்குலாம்.
ம்.
இன்னொன்னு எடுக்கணும், அப்படிதான் நல்லா ஊத்தி
அந்த விளக்கு எடுத்துன்னு வாம்மா. எடுத்து எடுத்துன்னு எடுத்துன்னு எடுத்துட்டு வா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருவண்ணாமலையாருக்கு அரோகரா, திருவண்ணாமலையாருக்கு அரோகரா, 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 அண்ணாமலையாருக்கு அரோகரா, திருவண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா, திருவண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. யாஷிகா நீங்களும் சொல்லுங்க. திருவண்ண அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அரோகரா, அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா, திருவண்ணாமலையாருக்கு அரோகரா. அப்படியே அந்த விளக்குல திருப்பி வச்சா அது ஈஸியா பிடிச்சிக்கும். அந்த திரியிலே பற்ற வச்சோம்னா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையார்.
ஒன்று எடுத்துட்டு போய் வெளியில வச்சிரு. அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகரா. தெய்வங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம். பாடுமா, பாட்டு பாடலாம், தப்பு இல்லை. அண்ணாமலையானுக்கு அரோகரா, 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 அண்ணாமலையானுக்கு அரோகரா. பட்டாசு வெடிக்கலாமே நம்ம. பட்டாசுலாம் இருக்குதானே, எடுத்துட்டு வா, கவர் எடுத்துட்டு வா, பிரிச்சு வெடிக்கலாம். எடுத்துட்டு வா.
நீ வா, சாமி கும்பிடலாம்.
அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகரா. பட்டாசு கவர் எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்துருக்கணும். அண்ணாமலையானுக்கு அரோகரா.
சிவாய போற்றி, ஓம் சிவாய போற்றி, ஓம் சிவாய போற்றி, ஓம் சிவாய போற்றி. ஓம் சிவாய போற்றி. போற்றி. ஓம் போற்றி.
ஓம் நமச்சிவாய போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய போற்றி.
ஓம்.
ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
மூடி கொளுத்து.